கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அப்பொழுது அவர்கள் அவருடைய வார்த்தைகளை நினைவு கூர்ந்தார்கள். இயேசுவை சிலுவையில் இருந்து இறக்கி கல்லறையில் வைத்து ஒரு பெரிய கல்லை கல்லறையின் வாசலில் புரட்டி வைத்தார்கள். இதையெல்லாம் கலிலேயாவிலிருந்து இயேசுவோடு பின் சென்ற பெண்கள் பார்த்துவிட்டு தங்கள் தங்கள் இல்லங்களுக்கு சென்றார்கள். மறுநாள் ஓய்வு நாளாயிருக்கிறபடியினாலே வீட்டில் அவர்கள் சும்மா இருக்கவில்லை. இயேசுவின் சரீரத்துக்கு சுகந்த வர்க்கங்களாகிய வாசனை திரவியங்களை ஆயத்தம் செய்தார்கள். ஆயத்தம் செய்த கந்த வர்க்கங்களை வாரத்தின் முதல் நாளாகிய ஓய்வு நாளிலே அதிகாலையில் எடுத்துக்கொண்டு இயேசுவின் கல்லறையினிடத்தில் வந்தார்கள். வந்து பார்த்தால் இயேசுவை வைத்து வாசலில் புரட்டி வைத்த கல் மறுபடியும் புரட்டப்பட்டிருக்கிறதை கண்டார்கள். கல்லறை திறந்து கிடக்கிறதை கண்டு உள்ளே சென்று பார்த்தால் அங்கே இயேசுவின் சரீரத்தை காணவில்லை. அதனால் வந்த பெண்கள் எல்லாரும் கலங்கி போய் இயேசுவின் சரீரத்தை யார் தூக்கி சென்றிருப்பார்கள் என்று யோசிக்கும்போது பிரகாசமுள்ள ஆடைகள் உடுத்திருந்த இரண்டு பேர் அவர்கள் பக்கத்தில் நின்றதை அவர்கள் பார்த்தார்கள். பார்த்தவுடன் பயப்பட்டார்கள். அப்பொழுது அந்த இரண்டு பேரும் அவர்களிடம், உயிரோடு இருக்கிறவர்களை நீங்கள் மரித்தோரிடத்தில் ஏன் தேடுகிறீர்கள்? அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார் என்றார்கள். மேலும் அந்த இரண்டு பேரும் கூறினது, நீங்கள் கலிலேயாவில் அவரோடே கூட ஊழியம் செய்யும்போது இயேசு பாவியான மனுஷர் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவார், அவர்கள் அவரை சிலுவையில் அறைந்து கல்லறையில் வைப்பார்கள், ஆனாலும் மூன்றாம் நாளில் அவர் உயிரோடு எழுந்திருப்பார் என்று உங்களிடம் கூறின வார்த்தைகளை மறந்துவிட்டீர்களா? அதை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று சொல்லிவிட்டு மறைந்து போனார்கள். அப்பொழுது அந்த பெண்கள் எல்லாரும் இயேசுவை தங்களோடு இயேசு இருக்கையில் கூறின வார்த்தைகளை நினைவு கூர்ந்தார்கள் என்று சொல்லி பார்க்கின்றோம். இன்றைக்கு நமக்கு மற்றவர்கள் நம்மை குறித்து பேசின கடினமான வார்த்தைகள் மறக்காது. ஆனால் வேத வசனங்களை இப்பொழுது கேட்டால் உடனே மறந்து விடுகிறோம் என்று சொல்லி பார்க்கின்றோம். இப்படித்தான் ஒருவர் தவறாமல் ஆலயம் செல்வார், நன்றாக பாடுவார், வேத வசனங்களை எல்லாம் ஊழியர் பிரசங்கம் பண்ணும்போது நன்றாக கேட்பார், மனம் உருகி ஜெபிப்பார். ஜெபம் முடிந்ததும் வீடு செல்லும் வழியிலேயே மறந்து விடுவார். அடுத்த வாரம் ஆலயம் வந்தவுடன் ஊழியர் கேட்பார், நான் கடந்த வாரத்தில் என்ன வார்த்தையை பிரசங்கம் பண்ணினேன், யாருக்காவது நினைவு இருக்கிறதா என்று கேட்பார். இவர் ஒரு நாளும் பதில் கூறியதே இல்லை. ஒரு நாள் பிரசங்கத்தின் போது ஊழியர் சொன்னார், நான் இந்த வாரம் பண்ணிய பிரசங்கத்தை அடுத்த வாரம் வரும்போது கூறியவர்களுக்கு ஒரு பரிசு தரப்படும் என்று கூறினார். அவ்வளவுதான். இவர் ஓயாமல் அந்த வசனங்களை நினைவுபடுத்தி மறு வாரம் வரும்போது ஊழியரிடம் கடந்த வாரத்தில் இன்னென்ன கருத்திலே இன்னென்ன வசனங்களை குறித்து பேசினீர்கள் என்று கூறி பரிசை வாங்கி சென்றார் என்று பார்க்கின்றோம். இப்படித்தான் அந்த பெண்கள் இயேசு கூறின வார்த்தைகளை கேட்டார்கள். ஆனால் இதுவெல்லாம் எப்படி நடக்கும்? இயேசுவுக்கு பாடுகளா துன்பங்களா வருமா என்ன? சரி சரி, அப்போது பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து மறந்து விட்டார்கள். ஆகவே இயேசுவின் சரீரத்தை காணோம் என்ற உடனே அவ்வளவு கலக்கம் அவர்களுக்கு. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நாம் ஏராளமான வேத வசனங்களை பிரசங்கம் பண்ணுகிறோம், கேட்கிறோம். தொலைக்காட்சி, கைபேசி, இன்னும் மற்ற தகவல் தொடர்பு சாதனங்கள் மூலமாக எத்தனையோ ஆண்டவரின் வார்த்தைகளை கேட்கிறோம். ஆனால் எந்த அளவுக்கு அதை நாம் மனதில் வைத்திருக்கிறோம், நினைவு கூறுகிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். வேத வசனங்களை வாசித்தவுடன் இந்த வசனம் எனக்காகவே எழுதப்பட்டிருக்கிறது, இது எந்த விதத்தில் என் வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்த்தோமானால் நாம் மறக்க மாட்டோம். அப்படி வசனங்களை நாம் நினைவில் வைத்திருந்தால்தான் வேத வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்போதும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய வேத வாக்கியங்களை வாசிக்கும் போதும் மாத்திரமல்ல கேட்கும் போதும் நினைவில் வைத்து கொண்டு ஜெபிக்க அருள் புரியும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன் பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆமேன்.